வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தன்ராஜன். அடிப்படையில் லக்னத்தில் இருந்து ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசையில் அல்லது ஆறாம் அதிபதியோட தசையில் ஏற்படக்கூடிய எட்டாம் அதிபதி புத்தி அல்லது எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தரமாக தெளிவாக பொறுமையாக பேச போகிறோம். அடிப்படையில் ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய பாபகிரகங்கள்னால நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆறாம் பாவகம் பாபகிரகத்துக்கு ஒரு ஃபேவரட்டான வீடு, ரொம்ப பிடிச்ச வீடு. சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கு அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு வீட்டில் எந்த வீடாக இருந்தாலும் சரி, லக்னத்திலேருந்து ஆறாம் வீடு பாபகிரகங்களுக்கு ஃபேவரான வீடு. ஆனால் அதே வீட்டில் சுபகிரகம் அமர்ந்திருக்கும் பொழுது அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் பாபகிரகமோ சுபகிரகமோ கலந்து அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது ஒரு தசை நடந்துகிட்ருக்கு. அந்த தசையில் எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி அல்லது எட்டாம் அதிபதி புத்தின்னு ஒன்று வரும். அது எந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் தரும், லைஃப்பில் எந்த அளவுக்கு மாற்றங்களை தரும் அப்படிங்கிற விஷயத்த தான் இதில் சொல்ல போகிறேன். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுபகிரகம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்து தசை நடக்கும் பொழுது அந்த பாவகம் கண்டிப்பாக மூணு விஷயத்துக்கு கட்டுப்படும். ஒன்று கடன், அடுத்தது நோய் அல்லது எதிரி. இப்போ ஒரு இருபது வயசுக்குள்ளே வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஹெல்த் இஷ்யூ அல்லது படிப்பில் குறைபாடுகள், வேலை சார்ந்த ஒரு பெரிய செட்டில்மெண்ட் இல்லாத தன்மை, அதுதான் கொடுக்கும் அது. ஆனால் இருபது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே வரும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்த அந்த கிரகத்தோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ குருனா அந்த கிரகத்துக்கு ஒரு குணம் இருக்கும், காரகத்துவம் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன்னா அந்த கிரகத்துக்கு ஒரு காரகத்துவம் இருக்குது, அதை தான் குணம்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை அந்த ஆறாம் பாவத்தின் வழியாக தரக்கூடிய அமைப்பை உருவாக்கி தரும். ஆனால் எப்படி பார்த்தாலும் இருபது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு தசை நடக்கும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் வரும். அது வேணால் சாலிடாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ஆறாம் பாவகம் நீடித்த வருமானத்தை தரக்கூடிய வீடு. ஸோ that பணம் ஏதோ ஒரு வழியில் வரும். அது கடன் வாங்கி செலவு பண்ணுறீங்களா அல்லது வந்து சம்பாரித்து செலவு பண்ணுறீங்களான்றது அடுத்த விஷயம். ஆனால் பணம் ஏதோ ஒரு வழியில் வரும். அடுத்தது இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசையில் எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய புத்தி. ஏன்னா ஆறு எட்டு அல்லது எட்டு ஆறு எட்டு பன்னெண்டு இப்படி வந்தாலே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, ஹைலி அவேர்னஸாக இருக்கக்கூடிய டைம் பீரியடாக அந்த டைம் பீரியடு இருக்கணும். இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் குரு சூரியன் காம்பினேஷன் இருந்து சிவராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு ஆறாம் பாவத்தில் ஏற்படுது. சூரியன் குரு ரெண்டு பேரும் நாலு டிகிரிக்குள்ளே இருந்து அந்த சூரிய தசை நடைமுறையில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல விஷயமும் ஒரு கெட்ட விஷயமும் ஏற்படும். என்ன நல்ல விஷயம்னா பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும், வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் சூரியன் குரு காம்பினேஷன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறனால ஏழாம் வீட்டோட பன்னெண்டாம் வீட்டில் குரு இருந்து அந்த காம்பினேஷனில் சூரிய தசை நடக்கிறனால இருபது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள வரும்பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கும். மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கருத்து வேறுபாடுகள் அளவுக்கு அதிகமாக தரும். இது எப்போ பீக்குக்கு போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரிய தசையில் சனி புத்தியோ அல்லது செவ்வாய் புத்தியோ வரும்பொழுது ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் கருத்து வேறுபாடு முத்தி பல பிரச்சனைகளை அந்த ஜாதகர் சந்திக்க நேரிடும். எனவே ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தசையோட ப்ரிடிக்ஷனை நம்ம எடுக்கும் பொழுது அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசை வேறு எந்த சுபகிரகத்தோட தொடர்புலையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. சப்போஸ் இந்த இடத்துல குருவை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சூரிய தசை நல்லாவே இருக்கும். ஆனால் குரு அந்த இடத்துல இருக்கிறனால சூரிய தசையில் பொருளாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்தாலும் வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், நண்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அக்ரிமெண்ட்டு, பிஸ்னஸ்ஸு, ஒர்க்கு இது ரிலேட்டடான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஜாதகரோட ஒட்டுமொத்த உயர்வையும் அந்த ரெண்டு புத்திகள் மொத்தமாக முடிச்சிடும். அதாவது சூரிய தசையில் வரக்கூடிய சனி புத்தியோ அல்லது செவ்வாய் புத்தியோ ஏதோ ஒரு புத்தி அந்த ஜாதகரோட வளர்ச்சியை மொத்தமாக முடிச்சிடும். காரணம், எட்டாம் அதிபதி தசை அல்லது புத்தி ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொண்டு நடக்கக்கூடாது. இந்த இடத்துல ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சனி எட்டில் போய் இருந்து நீச்சமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியோட ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்கார். எனவே கிட்டத்தட்ட எட்டாம் அதிபதி மாதிரி தான் செயல்படுவார். ஸோ சூரிய தசையில் சனி புத்தி வரும்பொழுது அந்த ஜாதகரோட ஒட்டுமொத்த வாழ்க்கை அமைப்பும் கொலாப்ஸ் ஆகும், பாதிக்கப்படும், கஷ்டப்படுவார். கையில் வருமானம் இருக்காது, குடும்பம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், அவரோட டெய்லி லைஃப் ஸ்டைலில் அவர் கையில் இருக்காது, எல்லாமே கையை விட்டு போயிடும். அது எந்த மாதிரியான உயர்வில் இருந்தாலும் சரி அவங்களோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக அந்த டைம் பீரியட் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வரக்கூடிய மெயினான விஷயம் என்னென்னா, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசை அல்லது ஆறாம் அதிபதியோட தசையில் கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய புத்தியாக எட்டாம் அதிபதி புத்தி அல்லது எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.